சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேதுவும் தமிழும் அந்த குழியிலேருந்து வெளியில் வர முடியாமல் யாரும் உதவி செய்யவும் இல்லை, எப்படி இங்கேருந்து வெளியில் போகிறது அப்படின்னு தெரியாமையே இருக்கும்போது பல முறை முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேராலையும் மேலே ஏறி போகவே முடியல. உடனே தமிழ், என்ன மாமா நம்ம இங்கேருந்து வெளியில் போகவே முடியாதா? எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் உங்களாலையும் மேலே ஏற முடியல, என்னையும் மேலே ஏற்றி விட முடியலையே, இப்போ என்ன செய்யறது? நம்மளை தேடி யாராவது வந்தாதான் முடியும் போல, யாராவது நம்மளை தேடி வருவாங்களா மாமா அப்படின்னு தமிழ் வந்து கேட்க, அதுக்கு உடனே சேது சொல்கிறாரு, அப்பா சும்மா விட்டுருவாரா நம்மளை? நீயும் நானும் காட்டுக்குள்ளே வந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக நம்மளை தேடி ஆஃபீஸர் இல்லாமல் யாராவது வரதான் செய்வாங்க. நம்ம எப்படியாவது இங்கேருந்து போயிடலாம் தமிழ், நீ கவலைப்படாத. நீ மாசமாக இருக்க, என்னை தேடி இப்படி வந்திருக்கவே கூடாது. நான் நம்ம குழந்தைக்காக தானே இந்த பூ எடுக்கணும்னு வந்தேன், ஆனால் நீயும் என்னை தேடி வந்து இப்படி வசமாக மாட்டிக்கிட்ட பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நான் உன்னை மேலே ஏற்றி விடுறேன். நாம் இங்கேருந்து சத்தம் கொடுத்தா நம்ம சத்தம் யாருக்காவது கேட்காமலா போகும், எப்படியாவது இங்கேருந்து வெளியில் நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்காரு. இங்கே சேது யோசிக்கிறாரு, நாம் நிறைய முயற்சி செஞ்சிட்டோம், மேலே ஏற முடியல. நமக்காக இல்லைனாலும் இங்கே தமிழுக்காகவாகுது சீக்கிரமாகவே இங்கேருந்து தமிழை கூட்டிகிட்டு போகணும். தமிழ் வேற மாசமாக இருக்கா, என்னை தேடி வந்து சாப்பிடாம அவள் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் இருக்கிறதெல்லாம் சரியே இல்லை. என் குழந்தைக்காக அந்த பூ எடுக்க வந்தேன், இப்போ நான் தமிழுக்கு மேலேயும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த வேரெல்லாம் பிடிச்சி எப்படியும் இங்கே தமிழை மேலே ஏற்றி விட்டுறணுன்ற ஒரு எண்ணத்தில், தமிழ் ஏறு தமிழ், உன்னால் முடியும், மேலே ஏறிடு தமிழ், நானும் எப்படியாவது மேலே ஏறி வந்துடுவேன், இல்லைனா நம்ம இங்கே ஒரு மாதம் ஆனாலும் தனியாகவே இருக்க வேண்டியதாக போயிடும். நீயும் உன் வயிற்றுல இருக்க குழந்தையும் நல்லா இருக்கணும்னா நீ கண்டிப்பாக முயற்சி செஞ்சு எப்படியாவது மேலே ஏறிடு தமிழ் அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லி சொல்லி அங்கே தமிழை மேலே ஏற்றி விட்டுறாரு. அப்புறம் அங்கேருந்த வேரெல்லாம் பிடிச்சி இங்கே சேதுவும் மேலே ஏறி வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாரு, மேலே வந்துட்டோம் தமிழ், இனி எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி ஞாபகம் இருக்குது, எப்படியாவது அப்பா இருக்கிற இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் மாமா எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, மறுபடியும் இதிலிருந்து வெளியில் வர முடியாதோன்னு நினச்சேன், நீங்கள் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க மாமா இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தமிழும் சேதுவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே வந்த ஆஃபீஸர் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட, இவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, எந்த காட்டுக்குள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லி வச்சுருக்கோமோ அதே காட்டுக்குள்ளே உங்கள் பையனும் மருமகளும் போயிருக்காங்க, நாங்களும் தேடிட்டு இருக்கோம், ஆனால் அவங்க இப்போ எங்கே இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜாங்கம் ரொம்பவே கோவமா, இதுக்கு தான் சொன்னேன் நானே கிளம்பி போய் என் பையனை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன்னு, என்னையும் விட மாட்டேங்கிறீங்க, என் மருமக என் பையன் வரலன்னா நான் கண்டிப்பாக அவங்கள தேடி இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே சேதுவும் தமிழும் எப்படியோ தப்பிச்சு அங்கே போயிடலான்னு பார்த்தா எந்த வழியில் போகிறதுன்னு ஒன்றுமே புரியல, வழியும் மறந்து போச்சு தமிழ், எந்த பக்கம் போனால் நாம் இருந்த இடத்த போய் சேருவோன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு இங்கே தமிழும் சேதுவும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது மழையும் வந்துடுது. தமிழ் இங்கே மாமா எனக்கு ரொம்பவே குளிருது, எப்படியாவது சீக்கிரமாக போயிடணும் மாமா அப்படின்ற மாதிரி பயத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் நீ பயப்படாத, அதான் நான் உன் கூட இருக்கேன்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேன் தமிழ், மழை வேற அதிகமாயிட்டிருக்கு, இங்கேருந்து நம்ம சீக்கிரமாகவே கிளம்பி ஆகணும் அப்படின்னு இங்கே சேதுவும் யோசித்து நாம் எந்த வழியில் வந்தோம், எந்த வழியில் போனால் சரியாக இருக்கும், நாம் இருக்கிற இடத்த போய் நம்ம சேர முடியும் அப்படின்னு ஒவ்வொரு வழியும் பார்த்து பார்த்து தமிழை ஒரு வழியாக அங்கே ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு மெதுவாக மேலே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே ராஜாங்கம் என் பையனை தேடி நான் கிளம்புறேன்னு சொல்லி முடிவெடுக்க இங்கே கண் கலங்கி நிற்கிற மோகனா, எங்க நம்ம பையனும் மருமகளும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல இங்கே தமிழும் சேதுவும் அங்கே கை கோர்த்துக்கிட்டே வரதை இங்கே ராஜாங்கம் பார்த்து கண் கலங்கி சந்தோஷப்படுறாரு. ஏப்பா சேது வந்துட்டியாப்பா அப்படின்னு கேட்க, அப்பா நான் வந்துட்டேன்ப்பா, என்னால் நீங்கள் எல்லாரும் மன வேதனையில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் காட்டுக்குள்ளே போய் பூ எடுத்துகிட்டு சீக்கிரமாக வந்துடலாம்னு நினச்சேன், ஆனால் இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. இந்த காடு ஒன்றும் சின்ன காடு இல்லைப்பா, ரொம்ப பெருசாக இருக்குது, எங்கே போகிறோம் எப்படி வரோன்னு வழி வேற தெரியாமல் நானும் தமிழும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். வழி தெரியாமல் எங்கே போகிறதுன்னு குழப்பத்தில் இருந்தோம். எப்படியோ தமிழ் என் கூட இருந்ததால் தமிழுக்காகவே வழியை கண்டுபிடிச்சி இங்கே ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம்ப்பா அப்படின்னு தமிழை பார்த்துக்கிட்டே சந்தோஷமாக இங்கே சேது சொல்கிறத பார்த்துட்டு இங்கே ஒரு வழியாக இங்கே என் வீட்டுக்காரர் தான் இங்கே தமிழை ஏற்றுக்கலனாலும் சேதுவாவது மனசார தமிழை ஏற்றுக்கிட்டா அதுவே போதும் அப்படின்னு மோகனா நினைக்கிறாங்க. உடனே அந்த பூவை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, அப்பா இந்த பூவுக்காக தான்ப்பா நான் கிளம்பி போனேன் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கேருந்த ஆஃபீஸரும், சேது தம்பி நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, இந்த பூவுக்காக நீங்கள் அங்கே வரைக்கும் கிளம்பி போகணுமா, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்கள் எப்படி பதில் சொல்கிறது, எங்கள் எங்களுக்கு எங்களை எங்களெல்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க, நீ உங்கள் அப்பாவும் இப்போ காட்டுக்குள்ளே வரதா இருந்தார், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும், ஏன் தம்பி இப்படியெல்லாம் செய்கிறீங்க, நீங்கள் மட்டுமா போனீங்க, உங்களை தேடி இந்த தமிழும் வேற வந்திருந்தாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து சேர்த்துடணுன்னு அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தோம், நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேருமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் பேச்செல்லாம் மீறி நான் போயிருக்கக்கூடாது, ஆனாலும் என் குழந்தைக்காக தான் நான் போனேன், என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே சேது கையில் உள்ள பூவை ராஜாங்கத்துக்கிட்ட சந்தோஷமாக காமிச்சிட்ருக்க. உடனே மூப்பத்தாயும், தம்பி சேது இந்த பூ கிடச்சிருச்சாப்பா, ரொம்ப சந்தோஷம், இந்த பூவை பார்த்தவங்க கண்டிப்பாக அவங்க மனசில் நினச்சதெல்லாம் நடக்க போகுது, இந்த பூவை நீ எடுத்துகிட்டு வந்திருக்க, உங்கள் அம்மாவே உனக்கு குழந்தையா வரப்போகிறாங்க, கிடைக்க போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே வந்து ஆசிர்வதிக்கிறாங்க. இங்கே உடனே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, பூவை கொண்டு வந்து காட்டுச்சி அம்மன் கிட்ட வச்சு நல்லா வேண்டிக்கப்பா, நீ நினச்ச மாதிரியே உன் அம்மாவே உனக்கு குழந்தையா உன் கையில் கிடைக்க போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே இங்கே சேதுவும் அந்த பூவை கொண்டு வந்து காட்டுச்சி அம்மன் கிட்ட வச்சு நல்லாவே க அழுது வேண்டிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்க சொல்கிறாங்க, சேது உன் அம்மா தான்ப்பா நம்ம வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்க, நீ கவலைப்படாதப்பா, இனி என்ன உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல இங்கே ஒன்றுமே பேச முடியாமல் தமிழ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என் எனக்கு குழந்தையே இல்லை, ஆனாலும் குழந்தை பிறக்க போகுதுன்னுட்டு ஒரு பக்கம் ராஜாங்க மாமா, இன்னொரு பக்கம் இங்கே சேது மாமான்னு எல்லாரும் இவ்வளோ ஆசைப்படுறாங்க, ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் நான் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்ருக்கேனே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே உடனே மூப்பத்தாய் சொல்கிறாங்க, தம்பி சேது, அந்த மண்ணை பிடிச்சி விளக்கேத்துப்பா. இந்த காட்டச்சி அம்மனோட அருளால் நீ மட்டும் இல்லை, உன் குடும்பமே இனி சந்தோஷமாக இருக்க போகுது, நீ நினச்சதெல்லாம் நடக்க போகுதுப்பா அப்படின்னு சொல்ல சேதுவும் நம்பிக்கையோட அந்த ம மண்ணெல்லாம் பிடிச்சி விளக்கேத்துறாரு. ரொம்பவே பிரகாசமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ கண்டிப்பாக என் அம்மா தான் இந்த வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்க அப்படின்ற சந்தோஷம். ஆனால் மோகனா நினைக்கிறாங்க, இந்த தமிழை பற்றி எனக்கு தான் தெரியும், தமிழ் இன்னும் மாசமாகலை, அப்படி இருக்கும்போது இந்த விளக்கு இவ்வளோ பிரகாசமாக எரியுதுன்னா கண்டிப்பாக தமிழ் சீக்கிரமாகவே மாசமாக போகிறான்னு தான் அர்த்தம். ஏன்னா இங்கே காட்டச்சி அம்மன் முன்னாடி வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்கும்னு நாங்கள் எல்லாரும் நம்புகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா எல்லாமே நல்லதாக நடந்தால் சரிதானே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ தான் மூப்பத்தாய் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கும் இந்த காட்டுக்கும் நீங்கள் எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் குடும்பத்தை இந்த காட்டச்சி அம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டா, எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் பையன் சேது கூட இந்த தமிழ் இருக்கிற வரைக்கும் சேது தம்பிக்கு எதுவுமே ஆகாது, தமிழால் மட்டும்தான் சேது எல்லா விஷயத்துலையும் தப்பிச்சு வராரு, நல்லா இருக்காரு. இங்கே இந்த தமிழை உங்கள் வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் கொண்டு வர கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தமிழை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க மூப்பத்தாய். இதை பார்த்துட்டு ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், தமிழ் ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சால் அதை மன்னிச்சு விடாமல் தமிழை வெளியில் அந்த செட்டில் இருக்க வைக்கிறது, வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லி பார்க்குறப்பெல்லாம் திட்டி அவமானப்படுத்தினேன். என்னால் வீட்டில் உள்ளவங்களும் தமிழை மருமகளாக ஏற்றுக்காமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இங்கே என் பையன் சேது குழந்தைக்காக இந்த பூவை எடுக்கணும்னு காட்டுக்குள்ளே போனப்ப நான் கூட இப்படி அவனை தேடி போகணும்னு முதல்ல முடிவெடுக்கல. ஆனால் எதை பற்றியுமே யோசிக்காமல் யார்கிட்டேயும் கேட்காம என் மருமக தமிழ் காட்டுக்குள்ளே போக அங்கே என் பையனையும் நல்லபடியாக எங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருக்கா. அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் தமிழ் தான். தமிழோட நல்ல மனசை புரிஞ்சிக்காமல் இத்தனை நாள் ஒதுக்கி வைக்கிற மாதிரி தமிழை மருமகளாகவே ஏற்றுக்காமல் இருந்துட்டேனே, இன்னும் எத்தனை நாள் தான் தமிழையும் இங்கே சேதுவையும் நான் என் தமிழ் மேலே உள்ள கோவத்தில் இங்கே சேதுவையும் தமிழையும் பிரிச்சியே வைக்கிறது அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே எல்லாரும் முன்னாடியும் தமிழை பார்த்து மன்னிப்பு கேட்குறாரு. ஏம்மா தமிழ், உன்னை நான் எவ்வளவோ வந்து திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் இன்றைக்கும் நீ என் குடும்பத்துக்காகவும் என் பையனுக்காகவும் துணையாக இருந்திருக்க. நீ ஒரு நல்ல மருமக அப்படின்றத நிரூபிச்சிட்டம்மா. அது மட்டும் இல்லாமல் நீயும் சேதுவும் சேர்ந்து வந்து நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே வந்து கண் கலங்கி பேசுகிறாரு. இதை எதிர்பார்க்காத தமிழ்ச்செல்வி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் நம்ம மாமாவாக பேசுகிறாங்க, நம்மளை மன்னிக்கவே மாட்டார், மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகவே முடியாது அப்படின்னு நினச்சப்ப இப்படி ஒரு இப்படி நம்மளை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க, கண் கலங்கி போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் கண் கலங்காதீங்க, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்ல, நீ என் குல வாரிசை சுமந்துட்டுருக்க, ஆனால் ஒன்று நான் மருமகளாக ஏற்றுக்காமையே இருந்துட்டேன், அப்போ நான் உன்கிட்ட மன்னிப்பு தானமா கேட்கணும், உன்னை எத்தனை நாள் வெளியில் அந்த செட்டில் தங்க வச்சுருப்பேன், ஆனால் நீ எதை பற்றியுமே யோசிக்காமல் என் குடும்பத்துக்காக நல்லதை மட்டும்தான் செஞ்சிட்ருக்க. ஏன் என் பையன் சேது எவ்வளவோ பிரச்சனையில் இருந்தப்ப அவனுக்கு கூட துணையாக இருந்தது நீ மட்டும்தான், ஆனால் நீங்களே பெரிய நான் காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே இங்கே சேது கையை பிடிச்சி, இனி தமிழ் கூட நீ ஒத்துமையாக வாழணும், நாங்களே ஏதாவது ஒரு முடிவெடுத்தாலும் நீ தமிழை விட்டு பிரியக்கூடாது, ஏன்னா தமிழ் துணையோடு நீ இருந்தால் மட்டும்தான் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், தமிழ் நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறதுனால தமிழை நல்லபடியாக பாசமாக நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே எதுவுமே பேச முடியாத சேது மெதுவாக தமிழை பார்க்க தமிழ் நினைக்கிறாங்க, நாம் இங்கே சேது மாமாவை தேடி காட்டுக்குள்ளே போக வந்த உடனே இவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு சீக்கிரமாகவே இந்த காட்டச்சி அம்மன் அருளால் குழந்தையும் பிறக்க போகுது, அதே மாதிரி இங்கே மாமாவும் வந்து கண்டிப்பாக என்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையும் கிடச்சிருச்சு. இப்படியே ஒத்துமையாக நம்ம மாமா கூட எப்பயும் இருக்கணும் அப்படின்னு காட்டச்சி அம்மனை பார்த்து கண்ணை மூடி நல்லபடியாக வேண்டிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியும் அந்த சேதுவும் தமிழும் திரும்பி வர போகிறதில்ல, சொத்தெல்லாம் அனுபவிக்க போகிறது நானும் எங்கள் என் பையன் போஸும் என் பொண்ணும் மட்டும்தான். இவங்க எல்லாரும் சேதுவையும் தமிழையும் நினச்சி கண் கலங்கி இருக்க போகிறாங்க. அதை பார்க்கணும் தானே ஆசைப்பட்டுட்ருக்கேன், இவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போதே அங்கே ராஜாங்கம் மூப்பத்தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மூப்பத்தாயும் அவங்க எல்லார்கிட்டேயும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் எல்லாருக்கும் துணையாக நம்ம காட்டச்சி அம்மன் இருக்கும்போது உங்கள் குடும்பத்துக்கே இனி நல்லது மட்டும் நடக்க போகுது, உங்கள் மருமகளையும் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே வரும்போது எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே தமிழ் மெதுவாக மோகனா கிட்ட கேட்குறாங்க, நான் க மாசமாக போகிறேன்னா அத்தை அப்படின்னு கேட்க, எல்லாமே இனி உனக்கு நல்லதாக தான் நடக்க போகுது, இந்த காட்டச்சி அம்மனோட அருளால் நீ சீக்கிரமாகவே மாசமாக தான் போகிற, இத்தனை நாள் போய் சொல்லி குடும்பத்தை ஏமாற்றிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது உண்மையாக போகுது, நீ கவலைப்படாமல் இரு தமிழ் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே எல்லாருமே கிளம்பி வராங்க. ஈஸ்வரி இங்கே யாரெல்லாம் வராங்கன்னு பார்ப்போன்னு வெளியில் பார்க்க முதல்லையே சேதுவும் தமிழும் அங்கே வரதை பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. யாரை பார்க்கக்கூடாது, யார் திரும்பி வரவே கூடாதுன்னு நினச்சினோ அவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு சந்தோஷமாக வராங்க. இந்த சேதுவும் இந்த தமிழும் என்னவோ காட்டுக்குள்ளே போனதாகவும் திரும்பி வரலன்னு மன வேதனையில் இருக்கிறதாவும் இங்கே வந்து அந்த மோகனா பேசிகிட்டு இருந்தாங்க ஃபோனில். ஆனால் இப்போ என்னடானா இவங்க இவ்வளோ சந்தோஷமாக வரதை பார்த்தா என்ன நடந்தது, எப்படி திரும்பி வந்தாங்க ஒன்றுமே புரியலையே, தப்பிக்க மாட்டாங்கன்னு நினச்சவங்க இப்படி தப்பிச்சு சந்தோஷமாக வேற வராங்க.
இங்கே ராஜாங்க அண்ணன் வேற ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு, என்னதான் நடந்துச்சுன்னு புரியல அப்படின்னு ஈஸ்வரி நினச்சாலும் அவங்க வரவங்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, தம்பி சேது உனக்கு ஒன்றும் ஆகலையேப்பா, நான் போஸையே காட்டுக்குள்ளே அனுப்பி உன்னை கண்டுபிடிக்க வைக்கலான்னு கூட நான் அண்ணங்கிட்ட கேட்டேன், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா தமிழ், நீ வேற மாசமாக இருக்கும்போது ஏம்மா இங்கே சேதுவை தேடி காட்டுக்குள்ளே போகணும், உனக்கு என்னதான் பாசம் இருந்தாலும் மற்றவங்களாம் இருக்காங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற பயத்திலேயே என்னால் சாப்பிட முடியல, ஏன் எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் முடியாமல் இருந்தது, ரெஸ்ட் எடுக்க கூட முடியல, உங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி கோவமாக முறைச்சிக்கிட்டே ஆனால் வெளியில் சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ராஜாங்கம் ஈஸ்வரி முன்னாடி சிரிச்சுக்கிட்டே தமிழ்கிட்ட, ஏமா தமிழ், நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் உன்னை பற்றி நான் புரிஞ்சுக்காமையே இருந்துட்டேன். இன்றைக்கி என் பையன் சேது ரொம்பவே சந்தோஷமாக எங்கள் முன்னாடி நிற்கிறானா அதுக்கு ஒரு வகையில் காரணம் நீ தான். சேதுவை தேடி காட்டுக்குள்ளே தைரியமாக போய் மறுபடியும் சேதுவை கூட்டிகிட்டு வந்து சேர்ந்துருக்கம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் குழந்தைக்காக அந்த பூவெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்து காட்டச்சி அம்மன் முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்ப நல்லதே எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்ருக்க. இதை பார்த்த ஈஸ்வரி தாங்க முடியாமல் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணனோட மனசையும் இந்த தமிழ் மாற்றிட்டாளா, அப்போ இந்த சேதுவை தேடி காட்டுக்குள்ளே போகிற மாதிரி எல்லார் மனசுலையும் இந்த தமிழ் இடம் பிடிச்சிட்டா, அதனால தான் அண்ணன் இந்த தமிழுக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரே, இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சினோம், அது எல்லாமே இங்கே வந்து நடந்துருச்சே அப்படின்னு கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி, தாமரன் எல்லாருமே. இங்கே உடனே ராஜாங்கம் சேதுவை பார்த்து, சேது இனியும் நீங்கள் பிரிஞ்சிருக்கக்கூடாது, நீயும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழணும், நீங்கள் எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க, காட்டுக்குள்ளே ரொம்ப நேரமாக சேது மட்டும் இல்லாமல் மாசமாக இருக்கிற இந்த தமிழும் அங்கே இங்கேன்னு அலைஞ்சி ரொம்பவே டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு இங்கே தமிழை கூட்டிகிட்டு சேது போக மோகனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், மறுபடியும் இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை இந்த தமிழ் பெற்று கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இந்த காட்டச்சி அம்மன் அருளால் நடந்தது எல்லாமே நல்லதாகவே நடந்திருக்கு. தப்பிச்சு வந்த என் பையனும் மனசு மாறி தமிழை ஏற்றுக்கிட்டான், இங்கே வீட்டுக்கு மருமகனா அது தமிழ் தான் அப்படின்னு என் வீட்டுக்காரரோட மனமும் மனசும் மாறி இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் காட்டச்சி அம்மனோட அருள் மட்டும்தான். இப்படி என் வீட்டில் எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மோகனா. இதெல்லாம் பார்த்துட்ருக்க தாமரை அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இது, மாமா தனியாக இருக்காங்க, மாமா மனசை மாற்றி அந்த தமிழோட இடத்துக்கு நான் வரணும்னு நினச்சேன், ஆனால் இங்கே வந்து என்னென்னவோ நடந்து போச்சு. மறுபடியும் இங்கே ராஜாங்க மாமா மனசு மாறி தமிழை நம்ம வீட்டு நல்ல மருமகளாக வேற ஏற்றுக்கிட்டாரு. அப்புறம் எப்படிம்மா இந்த தமிழையும் சேதுவையும் பிரிக்கிறது, நான் எப்படிம்மா சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது, நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாவே இருக்குமா, அப்போ நான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னடி செய்கிறது, இங்கே பாரு ராஜாங்கம் அண்ணன் எப்போ மனசு மாறுவாருன்னு இந்த சேது காத்துட்டு இருந்திருப்பான் போல, அதனால தான் இங்கே தமிழை பற்றி பெருமையாக பேசின உடனே ராஜாங்கம் அண்ணன் மனசு மாறின உடனே இந்த சேது ரொம்பவே சந்தோஷமாக தமிழோட கையை பிடிச்சி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். இனி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு எந்த ஒரு திறமையும் இல்லை, புத்திசாலித்தனமும் இல்லை, அப்புறம் எப்படி சேது உன் பக்கம் வர முடியும்? அந்த தமிழ் மறுபடியும் சந்தோஷமாக சேது கூட வாழ்கிறத பார்த்துட்டு நாம் எல்லாரும் கோவமாக தான் இருக்க போகிறோம், நமக்கு பொறாம தான் பட போகிறோம் போல் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாரும் வீட்டுக்கு தானே திரும்பி வராங்க. அந்த தமிழ் மாசமாக இருக்கா, அந்த சேதுவோட அம்மாவே வந்து குழந்தையா பிறக்க போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் ராஜாங்கம் அண்ணன் மனசு மாறியிருக்காரு. அந்த குழந்தை இருந்தால் தானே எப்படியாவது ஏதாவது செஞ்சு அந்த தமிழையும் சேதுவையும் பிரிச்சே ஆகணும். இப்போ ஒன்று சேர்ந்து இருந்தாலும் வீட்டுக்கு தானே போகிறோம், அந்த தமிழ் எப்படி நம்ம வீட்டில் தானே இருக்க போகிறா, அது எப்படி அந்த தமிழ் சந்தோஷமாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடுறான்னு நானும் பார்க்க தானே போகிறேன். நானும் என்னென்னமோ நினச்சேன், ஆனால் எதுவுமே நடக்காமல் அந்த சேதுவும் தமிழும் சந்தோஷமாக திரும்பி வந்ததை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்கவே முடியாது. பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்களாவே இருப்பாங்க. தமிழை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம், சேதுவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி எல்லா சொத்தையும் நம்ம பக்கம் திருப்பணும் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் நினச்சது எதுவுமே நடக்கலை. தாமரை கவலைப்படாத, இனி நடக்க போகிறது எல்லாம் நல்லதாக தான் நடக்க போகுது, நாம் நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுது. அந்த தமிழும் சேதுவும் சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை, அப்படி நடக்க நான் விட போகிறதும் இல்லை அப்படின்னு இங்கே சேதுவும் தமிழும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் தமிழை மருமகளாக ஏற்றுக்கிட்டதால இங்கே சேது தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க.